ஒரு முறை சூரபத்மன் என்ற அரக்கனின் அட்டகாசங்கள் எல்லை மீற அவற்றை தடுக்க நினைக்கிறார் சிவபெருமான். அதனால் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை படைத்த சிவபெருமான் அவற்றை கங்கை ஆற்றில் விடுகிறார். அவை சரவண பொய்கையை எடுத்து செல்கின்றன. அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறுகின்றன. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்க்கின்றனர். அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவியானவள் கட்டி அணைத்து ஒரே குழந்தையாக மாற்றுகிறாள். அந்த ஒரு குழந்தைக்கு ஆறு முகம் இருப்பதனால் முருகன் என பெயர் சூட்டி வளர்க்கிறாள். இந்த நேரத்தில் சூரபத்மனின் அட்டகாசங்கள் எல்லை மீற சிவபெருமானானவர் தனது படை தளபதியாக முருகப்பெருமானை நியமிக்கிறார். சக்தி தேவியானவள் பார்வதி தேவியானவள் தனது ஒட்டுமொத்த சக்தியையும் ஒரு வேலில் உருவேற்றி முருகனிடம் அளிக்கிறார். முருகனானவர் சூரபத்மனை அழிக்க செல்லும் பொழுது சூரபத்மனானவர் ஒரு மரமாக மாறுகிறார். அந்த மரத்தை இரண்டாக பிள தனது வேலை கொண்டு இரண்டாக பிளக்கிறார் சூ முருகப்பெருமான். தனது ஒரு பகுதியை சேவலாகவும் மற்றொரு பகுதியை மயிலாகவும் மாற்றிக்கொண்ட சூரபத்மன் முருகப்பெருமானிடம் வரம் கேட்கிறார். முரு சேவலும் மயிலும் தங்களது வாகனமாகவும் கொடியாகவும் திகழ வேண்டும் என்று வரம் கேட்கிறார். அதனால் முருகப்பெருமானானவர் அவ்வாறே வரமும் அளிக்கிறார். இந்த நிகழ்வு நிகழ்ந்த நாளன்று இன்றும் முருகப்பெருமான் கோவில்களில் பொம்மை அசுரனை அழிக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது.